1001 அரேபியன் இரவுகள். இங்கிருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு ராஜாங்கத்துல சரியான ராணி வேணும்னு ஒரு ராஜா ரொம்ப ஆசைப்பட்டாரு. அவருடைய எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருந்தது. அந்த ராஜா எத்தனை பேரை சந்திச்சாலும் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தவங்க கூட வரல. ராஜாவுடைய இந்த கோரிக்கையால அந்த ராஜாங்கமே பாதிக்கப்பட்டது. ஒரு காலத்துல செழிப்போட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ அதுக்கு எதிர்மாறா இருக்கு. ஏன்னா அதை ஆட்சி செய்யறது தேவையில்லாததை ஆசைப்படுற ஒரு தலைவர். அவர் செய்யற வேலைக்கு அனுபவிச்சதெல்லாம் அந்த ராஜாங்கத்துல இருந்த ஏழை மக்கள் தான். ராஜா அவங்க யாரையுமே சரியா பாத்துக்கல. என்ன மாதிரி யாருமே இங்க பார்க்க மாட்டாங்க. எனக்கு ஏத்த ராணி கண்டிப்பா வருவாங்க, எனக்கு தெரியும். மன்னிச்சிடுங்க, நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு புரியுது அரசே. ஆனா ராஜாங்கம் ரொம்ப பின்னோக்கி இருக்கு. புரியுது. பண்ணாத வேலையெல்லாம் நான் பண்ணி முடிச்சிடுறேன். அதனால தான் நான் இப்ப முக்கியமா பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கறேன். ஏன்னா என் மக்களுக்கும் அதுதான் தேவைப்படுது. ரொம்ப நல்லது அரசே. அப்படின்னா நம்ம தேடுதலை அதிகப்படுத்தணும். உங்களுக்கு ஏத்த பொண்ணு கிடைக்கணும்னா நிறைய ராஜாங்கத்துல தேடணும். இதுதான் சரி. சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான விழாவை நடத்துனாங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பொருத்தமானவங்கள அங்க கூப்பிட்டாங்க.
அரசே, நான் விசுவாசத்துக்கும் அன்புக்கும் பேர் போனவ. நான் எப்பயுமே உங்ககிட்ட உண்மையாவே இருப்பேன்.
ரொம்ப நல்ல விஷயம். ஆனா உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு குறையுது.
ராஜதந்திரங்கள் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். கூட்டணிகளை சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ராஜதந்திரம் முக்கியம்தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது மட்டுமே பத்தாது.
என்னோட குடும்பம் அறிவுக்கு பேர் போனவங்க. அவங்கள விட நான் சிறந்த அறிவாளியா இருப்பேன்.
அறிவு போற்றக்கூடியதுதான். ஆனா அதை விட அதிகமா எதிர்பார்க்கறேன். ரொம்ப அதிகமா. ராஜாவுடைய தேடல் தொடர்ந்துகிட்டே இருந்தது. சாத்தியமே இல்லாத விஷயத்தை யாராலையும் நிறைவேற்ற முடியல. அங்க வந்த ஒவ்வொருத்தங்களையும் அவர் வெளியே அனுப்பிட்டே இருந்தார். மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப யோசனையில இருந்தாரு. நீ கேள்விப்பட்டியா? ராஜா இன்னொருத்தரையும் வேண்டான்னு சொல்லிட்டாராம். மார்க்கெட்டு வேற காலியா இருக்கு. வியாபாரத்துக்கு யாரும் வரல. இருக்கிறத வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரத்திலே பசியும் பட்டினியுமா கஷ்டப்படுவோம். ராஜாங்கமே இல்லைன்னா எதை ஆள்றதுக்காக அந்த மாதிரி ராணி தேவைப்படுவாங்க? ராஜாங்கத்துல பஞ்சமும் ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தது. ஆனா தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஷெஹரசட் கதை சொல்ல அங்க வந்தாங்க. அவங்க கூடவே நம்பிக்கையும் சேர்த்து கொண்டு வந்தாங்க.
ராஜா கிட்ட நான் பேச ஆசைப்படுறேன். இன்னொரு ஆள் வந்திருக்கீங்களா? இப்பதான் நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. உன்ன மாதிரி கதை சொல்றவங்க ராஜா கிட்ட என்ன பேச வேண்டியிருக்கு? கதையெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணணும்.
ஆர்வமாவும் கொஞ்சம் சந்தோஷமாவும் வேலையாட்கள் ராஜாவை பார்க்க அவங்கள உள்ள அனுப்புனாங்க. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற கதை சொல்ற பொண்ணே? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு.
நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இங்க நான் வரும்போது சில கதைகளை கேட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் விரும்புறேன்.
ஒரு மர்மமான சிரிப்போட அலாவுதீன் அப்புறம் அற்புத விளக்கோடைய கதைய சொல்ல ஆரம்பிச்சாங்க.
முன்னொரு காலத்துல ஒரு சாதாரண பையன், அவன் பேரு அலாவுதீன். ஒரு அற்புத விளக்கோட அவன் இருந்தான். அதை தடவினா போதும், அதுல இருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஜீனி வெளியே வரும். நாம எதை கேட்கிறோமோ அது அந்த ஜீனி செஞ்சு கொடுக்கும்.
ராஜாவுக்கு முதல்ல அது பிடிக்கலனாலும் ஷெஹராசாட பார்த்தாரு. அவளை மந்திரத்துல செய்யப்பட்ட மாதிரி அவருக்கு தோணுச்சு. அலாவுதீன் பயணத்துல திகைப்பூட்டும் மாளிகைக்கெல்லாம் போனாரு. அந்த பறக்கிற கார்பெட்ல மந்திரங்களோடு அவர் வாழ்ந்த மாதிரி அவர் உணர்ந்தாரு.
ஓ, சாயங்காலம் ஆயிடுச்சு. மீதி கதைய நான் நைட்டு வந்து சொல்றேன்.
என்ன? இல்ல, கொஞ்சம் இரு. கதையை நீ இன்னும் முடிக்கவே இல்லையே. இளவரசி ஜாஸ்மின்க்கு என்னாச்சு? ஜஃபர் தப்புக்கு தண்டிக்கப்பட்டானா?
மன்னிச்சிடுங்க அரசே. எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. இருந்தாலும் அரசு ஆசைப்படுறதுனால அந்த கதையை நான் சொல்றேன். எவ்வளவு தூக்கம் வந்தாலும் சரி, நீங்க கேட்டதுக்கு அப்புறம் நான் சொல்லாம இருக்க முடியுமா?
ராஜா எதையும் கட்டாயப்படுத்த வேண்டான்னு யோசிச்சாரு. கண்டிப்பா அதுக்கான அவசியம் இல்ல. ஆனா நீ என்னுடைய விருந்தாளியா இருக்கணும். இந்த கதையுடைய முடிவு என்னங்கிறது எனக்கு தெரியணும். ஷெஹராசாட் ஒத்துக்கிட்டாங்க. மகாராஜா எப்பவும் காலையில நல்ல மூட்லயே இருக்க மாட்டாரு. ஆனா முந்தின நாள் முழுக்க தூங்காம இருந்தாலும் அவர் ஒரு யோசனையிலேயே இருந்தாரு. எல்லா நேரமும் அலாவுதீன், ஜாஸ்மின் அப்புறம் அபு அதை பத்தியே யோசிச்சாரு. உங்களுக்கு தெரியுமா, நான் ஒரு புலி வாங்கி அதுக்கு ராஜான்னு பேரை வைக்கணும். ஜாஸ்மின் மாதிரி தைரியமான இளவரசிக்கு அதெல்லாம் பிடிக்கும் இல்லையா? எனக்கேன் பிடிக்க கூடாது? புலி வாங்கி வளர்க்கணுமா? ஆமா, யாரு இளவரசி ஜாஸ்மின்? ஒரே விஷயம், ஷெஹராசாட் எந்திரிச்சு வர வரைக்கும் நான் என்ன பிஸியாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். கதையுடைய முடிவை கேட்கணும். அதுக்குள்ள அந்த ஒப்பந்தங்களை கொண்டு வாங்க. கண்டிப்பா அரசே. ஷெஹராசாட் அங்க வந்தவங்களையே வெளியே அனுப்பப்படாத முதல் பெண், மாளிகையிலேயே தங்கிக்கோங்கன்னு அனுமதிக்கப்பட்ட பெண்ணும் கூட. இத பத்தின செய்திகள் பரவிச்சு ராஜாங்கத்துக்கு மறுபடியும் நம்பிக்கை வர ஆரம்பிச்சது.
ப்ளீஸ் வாங்க. கதையை நீங்க பாதிலே நிறுத்திட்டதால ராத்திரி முழுக்க எனக்கு தூக்கமே இல்லை. ஷெஹராசாட் கதையை சொல்லி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் மகாராஜா அதிர்ச்சி ஆனார். வாவ், அலாவுதீனுக்கும் ஜீனிக்கும் இருந்த கதை ரொம்ப அற்புதமா இருந்தது.
அப்புறம் சில சமயங்கள்ல ஜீனி தன்னோட மாஸ்டரோட ரொம்ப நெருக்கமாயிடும். அவங்கள வழி நடத்துறதும் மாஸ்டரோட ஒரு கடமையாயிடும். நம்ம மீனவர்கள் மாதிரி தன்னோட ஜீனிய அவங்க திரும்ப திரும்ப தண்ணிக்குள்ள அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க.
இரு மீனவர்களா?
அரசே, உங்க தூக்கத்தை கெடுத்ததுக்கு மன்னிச்சிருங்க. நேத்து நைட்டு முழுக்க நீங்க தூங்கவே இல்லல்ல?
இல்ல, பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லை.
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா அரசே? மீனவர் அப்புறம் ஜீனியோட கதைய நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க தெளிவா இருந்தாதான் என்ன நீங்க பாராட்டுவீங்க. அதனால கதைய நாளைக்கு சொல்றேன்.
மகாராஜா தூக்க கலக்கத்திலேயே தலையும் ஆட்டினாரு. அதனால ஷெஹராசாட அங்கேயே மறுபடியும் தங்க வச்சாரு. தன்னுடைய அறைக்கே அவரு போனாரு. ஒவ்வொரு ராத்திரியும் ஷெஹராசாட் இந்த மாதிரி கதைகளை மகாராஜாக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த ராத்திரி அலிபாபாவும் 40 திருடர்களையும் பத்தின கதை.
அப்புறம் அலிபாபா என்ன சொன்னார்னா, திறந்திடு சீசே. கொகை திறந்த உடனே அது உள்ள புதையலா இருந்துச்சு.
அட்டகாசம்! இந்த மாதிரி கதைகளை சொல்ல சொல்ல ராஜா ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. தைரியம், அன்பு, தியாகம் இத பத்தின கதைகளெல்லாம் அவர் கேட்டாரு. ஒவ்வொரு கதையிலையும் ஷெஹரசாட் மந்திரத்தை வச்சாங்க. தெரியாத இடத்துடைய கதவை திறந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ராஜாவுடைய மனச திறந்து வச்சாங்க. ராஜாங்கமும் கொஞ்சம் கொஞ்சமா சிறந்ததா மாறிடுச்சு. நிறைய சட்டங்கள் உருவாச்சு. அதனால வியாபாரங்களும் நிறையவே பெருகுச்சு. பகல் நேரங்கள்ல கவனமா வேலை செஞ்சுட்டு இரவுக்காக அவர் காத்திருப்பாரு. வெறும் கதை கேட்க மட்டும் அவர் காத்திருக்கல, அவளுக்காகவும் தான். ஷெஹரசாட் ஒவ்வொரு ராத்திரியும் அந்த பெண்ணுடைய பக்கத்துல உக்காந்து கதை கேட்கும்போது தன்னை அறியாமலேயே அவருக்கு அவளை பிடிக்க ஆரம்பிச்சது. ஒரு ராத்திரி சிந்துபாத் செயலர் கதையும் சொன்னாங்க. ரொம்ப தைரியமானவர், சாகசத்தையும் நட்பையும் ரொம்பவே மதிக்கக்கூடிய ஒரு ஆளு.
சிந்துபாத் எவ்வளோ பிரச்சனைகள்ல இருந்தாலும் அவர் கூட இருந்த எல்லாரும் உதவி பண்ணாங்க. உண்மையான மகத்துவம் விசுவாசத்துல தான் இருக்கு.
அது என்னமோ உண்மைதான். ஷெஹரசாடுக்கு கதை சொல்றது சீக்கிரம் முடியும்னு தெரியும். ஒவ்வொரு கதையிலையும் ராஜாவுடைய முடிவுகள் மாறுறத அவங்க கவனிச்சாங்க. ராஜாங்கமும் வளர்ந்துகிட்டே இருந்தது. முக்கியமான முடிவுகள் தாமதம் இல்லாம எடுக்கப்பட்டுச்சு. ராஜா மக்கள் மேல கவனம் செலுத்தினாரு. இப்ப நம்ம எந்த கதையை கேட்க போறோம்னா, இளவரசர் கேமரல் ஜமான் அப்புறம் இளவரசி படோரா, ரெண்டு ஏமாறப்பட்ட உயிர்கள், தலையெழுத்தால பிரிக்கப்பட்ட ஒரு கதை அது.
ஒரு தூர தேசத்துல ரெண்டு நல்ல உள்ளங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இளவரசர் கேம்ரால் ஜமீன் அப்புறம் இளவரசி படோரா. துரோகத்தால காயம் அடைஞ்சவங்க.
அன்பே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க. இருந்தாலும் ஒரு நாள் இரவு ரெண்டு பேரும் கனவுலயே சந்திச்சாங்க. ஒரு எதிர்பாராத தொடர்பை உணர்ந்தாங்க.
அவங்களுடைய ஆழமான அன்புக்குள்ள ராஜா தொலைஞ்சு போனாரு. அவ பையனா வேஷம் போட்டாளா?
அவளோட ராஜாங்கத்தை காப்பாத்துறதுக்காக அவ அந்த மாதிரிலாம் செஞ்சா. இளவரசி படூரா இளவரசன் மாதிரி வேஷம் போட்டாங்க. ரொம்ப தைரியமா போருக்கு வந்து நின்னாங்க. தான் யாருங்கிறத மறைச்சி மக்களை காப்பாத்துறதுக்காக. நாம யாருங்கிறதே தெரியாம நம்ம தைரியத்தை வெளிக்காட்டுறது ரொம்ப முக்கியம்.
ராஜாவுக்கு அப்பதான் தான் பண்ண எல்லா தப்புகளுமே புரிஞ்சுது. அவர் எதையும் சரியா யோசிக்காதப்போ கிட்டத்தட்ட அவங்க ராஜாங்கமே இந்நேரம் அழிஞ்சிருக்கும். ஆனா அவரு அந்த பொண்ணுடைய கதைகளை கேட்டு மொத தடவையா அவரு பார்த்தது பர்ஃபெக்ஷனா இல்லாத இடத்துல ஒரு அழகு. தன்னுடைய மக்கள் அவங்க வாழ்ற வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டார்.
கப்பல் கவிழ்ந்தாலும் மாறுவேஷம் போட்டாலும் பிரிஞ்சாலும் அவங்கள சோதனை பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு சோதனையிலும் அவங்க கத்துக்கிட்டது குறையே இல்லாத வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கிறதுல இல்ல, நம்பிக்கையில மட்டும்தான் இருக்கு.
என்னுடைய மக்கள் என்ன மன்னிப்பாங்களா இல்லையா ஷஹ்ராசாத்? அவளுடைய பேரை ராஜா சொல்லும்போது அவளுக்கு ஒரு புது உணர்ச்சி தோணுச்சு. அப்பதான் ராஜாவை அவளுக்கு பிடிச்சது.
எல்லாருமே மனுஷங்க தான் அரசே. தப்பு பண்றது மனித இயல்பு. அப்போ நீங்களும் உங்க மக்கள் கிட்ட அன்பா இருக்க முடியுங்கிறத வெளிக்காட்டுங்க. அப்ப அதே அன்பு திரும்ப கிடைக்கும்.
நீ என் கூட இருந்தனா இந்த உலகத்தையே ஆட்சி செய்ய முடியும். ஷெஹ்ராசாத், நான் மறந்திருந்த என் உலகத்தை நீ எனக்கு காட்டின. இரக்கம், ஒத்துக்கிறது, அப்புறம் அன்பு, இதோடைய உலகம். எதிர்காலத்துல நீ என் கூட இருப்பியா? அப்புறம் அவ்வளோதான். அவ வாழ்க்கையில மொத வாட்டி கதை சொல்றவங்களால ஒரு வார்த்தை கூட பேச முடியாம போச்சு. 1001 இரவு கதைகளுக்கு அப்புறமா கதைகள் சொன்னதுக்கு ஷெஹ்ராசாத்துக்கு வந்த பரிசு பிரச்சனையிலிருந்து ராஜாவை வெளியே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் தனிமையிலிருந்து அன்பை காட்ட வச்சது. ராஜாவும் ஷெஹ்ராசாத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவ கூட இருக்கிறதுனால ராஜாங்கமே வளர்ந்தது. ராஜா மாறினதுக்கு அப்புறம் ஷெஹ்ராசாத் பக்கத்துல இருந்ததுனால ராஜாவும் ராஜாங்கமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த சந்தோஷத்துக்கு இணையா வேற எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த கதையும் வாழ்ந்துச்சு. ஒரு பர்ஃபெக்டான கதாநாயகனுடைய கதையா இல்ல. இந்த பாடங்களை வச்சு உண்மையான பலம் அன்புல இருக்கு, பணிவுல இருக்கு, நம்ம குறைகளை ஏத்துக்கிற விஷயத்திலேயே சந்தோஷம் இருக்கு.